இப்போ அந்த கூட்டு குடும்பத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல ஒரு சின்ன சின்ன விளையாட்டு பாட்டி கத்து கொடுப்பாங்க. அந்த கூட்டு குடும்பத்துல என்ன மாதிரி விளையாட்டு கத்து கொடுப்பாங்க தெரியுமா? முதல்ல என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையோட கையை அப்படி பிஞ்சு கையை வாங்கி இந்த சாதம் போட்டுக்கோ, பருப்பு போட்டுக்கோ, நெய் விட்டுக்கோ, எல்லாத்தையும் கடைவாங்க. பப்பு கடைஞ்சி பப்பு கடைஞ்சி பப்பு கடைஞ்சி என்ன பண்ணுவாங்க, இது அம்மாவுக்கு கொஞ்சம், அப்பாவுக்கு கொஞ்சம், தாத்தாவுக்கு கொஞ்சம், பாட்டிக்கு கொஞ்சம், தம்பிக்கு கொஞ்சம். அப்பவும் அந்த பாட்டி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இப்ப சாப்பிட்டது எல்லாம் போக உனக்கு கொஞ்சம் மிச்சத்தை கடைசி எடுத்து அந்த பிள்ளை வாயில வச்சுட்டு கையை கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்துனுவாங்க. அப்ப பாருங்க, தன்னோட சொந்த பந்தத்தோட பகிர்ந்துட்டுக்கிறது மட்டும் அல்லாம நீ சாப்பிட்ட பிறகு ஒரு காக்கா குருவிக்கு கூட கொடுக்கணும் அப்படின்றத கத்து கொடுத்துட்டு எல்லாருக்கும் நீ கொடுத்துட்டியே, குழந்தை மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக கடைசி அந்த பிள்ளை கையை பிடிச்சி நண்டு ஊறுது நரி ஊறுது நண்டு ஊறுது நரி ஊறுது நண்டு ஊறுது நரி ஊறு கிச்சி கிச்சி முட்டி சிரிக்க வைப்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டியே அப்படின்ற எண்ணம் உனக்கு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுத்தன்ற சந்தோஷம் உனக்கு எப்பவுமே நினைச்சிருக்கணும்னு அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையில கத்து கொடுப்பாங்க.
நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், தங்கச்சி பேசுறது என்னால் தாங்க முடியல மேடம். என்னமோ பப்பு கடை பப்பு கடை பப்பு கடைன்னு கடை வாங்கலாம், அப்பாவுக்கு ஒரு ரூபா தாத்தாவுக்கு ஒரு ரூபா. எந்த காலத்தில் எல்லாம் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி
அந்த தனி குடும்பத்துல பண்ற அக்கப்போர் இருக்கு பாருங்க. தனி குடும்பம்ன்ற பேர்ல தலை விரிச்சு ஆடுவாங்க. ஏன்னா அவங்கள அடக்கிறதுக்கு அங்க ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தா தானே வந்து ஐயோ எப்ப பார்த்தாலும் அந்த கிழவன் தொல்லை தாங்க முடியல, கிழவி தொல்லை தாங்க முடியல, அது செஞ்சா குத்தம் இது செஞ்சா குத்தம். வீட்டுக்குள்ள கணவன் நுழையும் போதே இங்க பாருங்க, உங்க அம்மா இரும்புற விதமே சரியில்லை, லொக்கு லொக்குன்னு இரும்புறாங்க. லொக்கு லொக்குன்னு இரும்பாம ஏ ஆர் ரகுமான் கிட்ட இசை போட்டா இரும்புவாங்க. இந்த தனி குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஆறு மணி ஆச்சுன்னா போதும், இந்த பெண்கள் தனி குடும்பத்துல பண்ற சீரியல் தனியா கூட உட்காந்து பார்க்க மாட்டாங்க. ஸ்கூல்ல இருந்து வரும் அந்த பிள்ளைக்கு ஒழுக்கமா என்னென்ன என்னென்ன நடவடிக்கை பண்ணணுமோ அதை பண்ண மாட்டாங்க. கணவன் வீட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாரு, அவருக்கு என்ன நடவடிக்கை பண்ணணுமோ அதையும் செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டுல போய் நாலஞ்சு பொம்பளைங்களோட பொம்பளையா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. தனி குடும்பங்கள்ல வந்து இன்னும் கொடுமை. அந்த ஒரு நாள் தேதி கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. கூட்டு குடும்பத்துல மட்டும்தாங்க கணவன் மனைவியை அடிக்க முடியும். ஆனால் தனி குடும்பங்கள் எல்லாம் மனைவிகள் தான் கணவனை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு கூட்டு குடும்பத்தில் அந்த பாவம் அந்த புருஷங்கார படுற பாட பாருங்க. அந்த மனைவிக்கு ஒரு நைட்டி வேணும்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த அம்மா பேசாம இருக்க வேண்டியதுன்னா தொண்ணூறு வயசு ஆகுது, அவங்க வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு, வயசானது. எனக்கு ஒரு நைட்டி வாங்கி கொடுக்கிறியாடே அயோக்கிய பயலே, உன்னை பெத்து வளர்த்து என்னடா பிரோஜனம் அப்படின்னு கேட்டது இந்த ஆளுக்கு தாங்க முடியல. சரி உனக்கு நைட்டி தானம்மா வேணும், நான் வாங்கிட்டு வரேம்மா, செய்யாறு போகும்போது கண்டிப்பா நைட்டி வாங்கிட்டு வரேன், என்ன கலருமா வேணும்? தான் உங்க அப்பன் தான் என்ன பாதியிலே விட்டுட்டு போயிட்டான், இது புடுங்கின தாங்காமலே செத்து விட்டாரு. அப்புறம் என்ன ஒரு டபுள்ஸ் அடிச்சிட்டு போக முடியும், என்னை தவிக்க விட்டு போட்டான், எனக்கு வெள்ளை கலர் நைட்டி வாங்கிட்டு வான்னு சொன்னுச்சு. அவர் பாவம் வெள்ளை கலர் நைட்டியை வாங்கிட்டு போட்டு போனா பேசாமல் நைட்டில் வீட்டில் போட்டுட்டு படுத்துட்டு இருக்க வேண்டியதானே. ஒரு மூணு மணிக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு டிராபிக் கான்ஸ்டபிள் மாதிரி இப்படி இப்படி கால் காட்டுச்சுல, பால்காரன் பார்த்துட்டு மயங்கி வந்து முந்நூறு லிட்டர் பால் போயிட்டுங்க, ஆவி வந்துட்டுன்ட்டான். என்னமோ கூட்டு குடும்பத்தை பற்றி இந்த அம்மா பேசுது இந்த பாப்பா, இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்கு?
இப்ப வந்து கூட்டு குடும்பம் அப்படின்றது வந்து இப்ப சிக்கன நடவடிக்கை. இப்ப தனி குடும்பத்துல போனீங்கன்னா ஒரே ஒரு லைட் வெளிச்சத்துல ஒரு ஃபேன்ல ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க மட்டும்தான் இருக்கும். ஆனா கூட்டு குடும்பத்துல ஒரு சிக்கன நடவடிக்கை, ஒரே லைட் வெளிச்சத்துல எல்லாரும் இருக்கலாம். சித்தி சித்தப்பா அத்தை மாமனார் மாமியார் மருமகள் நாத்தனார் ஓரகத்தின்னு எல்லாருமே ஒத்துமையா வாழலாம் இல்லையா? மாமியார் வந்து அப்படியே கொடுமைப்படுத்துறாங்க, வரதட்சணை கொடுமை கேட்கறாங்க, பைக்கு கேட்கறாங்க, அது கேட்கறாங்க, இது கேட்கறாங்கன்னு. பைக்கு கேட்கறத எதுக்கு கேட்கறாங்க? மாமியார் உட்காந்து போறதுக்கு கேட்கறாங்க. ஒரு வீட்டுல என்ன நடந்துச்சு, இந்த பைக்கு கேட்டாங்க பாருங்க. பைக் வாங்கி கொடுத்த உடனே மாமியார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சுடா, நீ அவளை வெளியில கூட்டே போறதுலடா, அவளை கூட்டு போடான்னு. கூட்டு குடும்பத்துல இருந்து தனி குடும்பத்துக்கு போகணும்னு நினைக்கிற மருமக பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு, ஏங்க ஏங்க உங்க அம்மா என்னை பத்தி ஏதோ தப்பா தானே சொன்னாங்க, அதெல்லாம் எதுவும் சொல்லலடி, உன்னை வெளியே கூட்டு போக சொன்னாங்க அப்படின்னு. ஏறி உக்காந்தாச்சு பைக்ல. சினிமா தேட்டர் போறதுக்காக வண்டி எடுத்துட்டே போறாரு. ஏங்க ஏங்க சும்மா தானே சொல்றீங்க, உங்க அம்மா என்னை பத்தி தானே ஏதோ தப்பா சொன்னாங்க, அட சத்தியமா சொல்றேன்டி எதுவும் சொல்லிட்டு. மறுபடியும் ஏங்க ஏங்க உங்க அம்மா என்னை பத்தி தானே ஏதோ தப்பா சொன்னாங்க, அடி ஒண்ணு இல்லாட்டி இப்படி திரும்பினாரு பாருங்க. முன்னாடி வந்த லாரியில மோதி அப்படியே சாக்கடையில கொண்டு போயிட்டு புருஷன் தனியா பொண்டாட்டி தனியா பைக் சாக்கடையில கிடக்குது. இந்த அம்மா பின்னாடியே போயிட்டு என்ன பண்ணணும், எங்க அடிபட்டுருச்சா எங்கெங்க அடிபட்டுச்சுன்னு கேட்கறத விட்டு அப்பவும் போய் ஏங்க ஏங்க உங்க அம்மா என்ன சொன்னாங்க தயவு செய்து சொல்லிடுங்க அப்படின்னு. முதல் முதல்ல அந்த பிள்ளை கல்யாணமாகி உள்ள வரும்போது ஆழாக்கில் அரிசி கொட்டி வாசப்படியில வைப்பாங்க. வரும்போது வலது காலால் அது அப்படியே ஒரு ஒரு எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயம் மாதிரி வைப்பாங்க. ஏன்னா அப்படி உதைக்கும் பொழுது அது உள்ள இருக்கக்கூடிய நெல்மணிலாம் அப்படியே செதறும். அது எதுக்கு தெரியுமா? முத முதல்ல திருமணமாகி வரக்கூடிய பெண் உள்ள வரும்போது இது சிதறுகிற சந்தோஷம் இந்த வீடு முழுக்க பரவி இருக்கணும் அப்படின்றதுக்காக. சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பெண்கள் சகிப்புத்தன்மையோடு அங்க நடக்கிற தப்பையும் பொறுத்துக்கிட்டா அது உனக்கு ஒரு அனுபவம். நாளைக்கு நீ ஒரு மருமக கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட ஒரு அனுபவம். அதை வந்து பெருசுப்படுத்திட்டு மாமியார் நாத்தனார் இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அது படுத்துறாங்களா அதெல்லாம் பேசவே கூடாது. ஆனால் திருமணம் ஆன பிறகு பாருங்க, நெத்தில இங்க ஒரு குங்குமம் வைப்பா, இங்க நெத்தில இங்க ஒரு திலகம் வைப்பா. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இது புகுந்த வீடு, இது பிறந்த வீடு, இந்த இரண்டு வீட்டிற்கும் என் ரத்தத்தை சிந்தியாவது நான் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறேன் அந்த பொண்ணு சொல்லுவா. தனியால இருந்து சமுதாயத்துல ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்த ஜெனரேஷனை நீங்க எப்படி உருவாக்குவீங்கன்னு தெரியாம கேட்கிறேன். இன்னைக்கு எத்தனை தனி குடும்பங்கள் வந்து இன்றைக்கு ஒவ்வொரு தகப்பன் தாய்மார்களும் முதியோர் இல்லத்துல இன்னைக்கு எத்தனை பேர் கலங்கிட்டு திரியுறாங்க தெரியுமா? இது எல்லாம் எதனால தெரியுமா? தனி குடுத்தனம் தனி கொடுத்தணும்னு போறதுனால தான் இன்னைக்கு எத்தனை பேர பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தாத்தா என்ற உறவே இல்லை. ஒரு காலத்துல சொன்ன தெரியுமா, இந்த காது குத்துற விழால பாத்தீங்கன்னா தாய் மாமன் மடியில வச்சு அந்த பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு அந்த காது குத்துக்கு சுகம் இருக்கிறது தெரியுமா? எல்லா சூழ்நிலையிலுமே நமக்கு ஒற்றுமை அப்படின்ற அந்த உணர்வை ஆரம்பத்திலேயே சாப்பிட்ற சாப்பாட்டுல எப்படி உப்பு முக்கியமோ அதே மாதிரி உணர்வுகளை எல்லாம் பாசத்தோடு ஊட்டி பகிர்ந்து கொண்டு வாழக்கூடிய அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை தான் அருமையான வாழ்க்கை. அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தான் இன்றளவும் இந்தியாவை தாங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.